உங்கள் கணவரிடம் கத்தாமல் பேசுங்கள். அவர் உங்கள் குழந்தை அல்ல. சில சமயங்களில் அவர் குழந்தை போல் நடந்து கொண்டாலும் குறைந்த குரலில் சொன்னால் கூட திருத்தலாம். திருத்தம் அன்புடன் செய்யப்பட வேண்டும். உங்கள் கணவர் ஒரு மனிதர். அவர் தவறு செய்வார், அதுபோலவே நீங்கள் கூட தவறு செய்யலாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் கணவரை பொதுவில் அல்லது நண்பர்கள் முன்னிலையில் விமர்சிக்காதீர்கள். உங்கள் கணவரை பொதுவில் அல்லது நண்பர்கள் முன்னிலையில் விமர்சிப்பது மிகவும் அவமானகரமானது. அதற்கு பதிலாக அன்புடன் நெருங்கி பேசுங்கள். கணவரின் கௌரவத்தை பாதிக்காதீர்கள். திருத்தம் என்பது நல்ல விருப்பங்களை வழங்கும் செயல். அது விமர்சனமாக இருக்கக்கூடாது. நீங்கள் தலைவியாக இராமல் உங்கள் கணவரும் இல்லை. எல்லா முடிவுகளும் இருவராலும் சேர்ந்து பேசி திட்டமிடப்பட வேண்டும். உங்கள் சமையலுக்கு குறை கூறினால் கோபமாக நடந்து கொள்ளாமல் மன்னிப்பு கேளுங்கள் மற்றும் பதிலாக வேறு விருப்பங்களை வழங்குங்கள். ஒரு சின்ன வேலை கூட நேர்மையாக செய்தால் அதற்கு பாராட்டு கொடுங்கள். இதனால் அவர் உங்களை மேலும் நேசிப்பார். உங்கள் கணவரை குழந்தைகளின் முன்னிலையில் திருத்த வேண்டாம். இது குழந்தைகளுக்கு அவரை மதிக்காமல் செய்கிறது. அவர் குடும்பத் தலைவர் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பொதுவில் திருத்துவது அவரின் சுயமரியாதையை பாதிக்கக்கூடும். இதை தவிர்த்து தனியிடம் பேசுங்கள். கோபத்துடன் கத்தி, சண்டையிட்டு, மோசமான செயல்களால் உங்கள் கணவரை பாதிக்காதீர்கள். பதிலுக்கு அமைதியாக பேசுங்கள். மற்ற ஆண்களுடன் உங்கள் கணவரை ஒப்பிடுவது தவறு. இது பொறாமையை ஏற்படுத்தும். அவரை எப்படி காதலித்தீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். முடிந்த விவாதங்களை மீண்டும் திறந்து பேச வேண்டாம். தற்போது உள்ள பிரச்சனையை மட்டும் விவாதித்து முன்னோக்கி செல்வது முக்கியம். நீ ஆனா போன்ற கேள்விகள் கேட்காதீர்கள். இது தவறானது. ஆண்கள் காதலால் மட்டுமே மாறுவார்கள். கணவருக்கு மதிப்பு கொடுங்கள். குழந்தைகளிடம் மதிப்பை பெற இது முக்கியம். கோபத்தின் நேரத்தில் பேசாமல் அமைதியாக சிந்தித்து பேசுவது சிறந்தது. அவருடன் சேர்ந்து வேலை செய்து உதவுங்கள். இது அவருக்கு பெரிதும் உதவும். உங்கள் கணவரின் சிறந்த குணங்களை பாராட்டி அவரை சிறந்த கணவராக உருவாக்குங்கள். பெண்களின் சக்தி என்பது ஆண்களை மதிக்க அறிதலில்தான் உள்ளது.